லேடிஸ் வந்து வெளியில் போகாமல் வீட்டில் இருந்தே பண்ணுற மாதிரி ஒரு 5 பிஸ்னஸ் ஐடியாஸ் பார்க்கலாம். இதோட எக்ஸ்பிளைன்டு வீடியோ லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன் வந்து டைலரிங். லேடிஸ்க்கு டைலரிங் ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வீட்டை விட்டு எங்கேயும் வெளியில் போக தேவையில்ல. ரெண்டாவது இட்லி தோசை மாவு பிஸ்னஸ். இதுக்கும் உங்களுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எதுவும் தேவைப்படாது. ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்லேயே ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சீர்வரிசை பிளேட் டெக்கரேஷன். ஃபங்க்ஷன் வீட்டுக்காரங்களையும் உங்களுக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் பிளேட்ஸ் மட்டும் அரேஞ்ச் பண்ணி டெக்கரேட் பண்ணி கொடுத்தா போதும். அடுத்தது ஹெல்தி ஸ்நாக்ஸ் பிஸ்னஸ். ஒரு 10 குழந்தைங்களுக்கு நீங்கள் டெய்லி ஈவினிங் வந்து ஹெல்தி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். அடுத்து பெட்டு டேக் கேர் பண்ணுற பிஸ்னஸ். பெட்டு வச்சுருக்கவங்க எங்கேயாவது வெளியில் போகும்போது உங்ககிட்ட டேக் கேர் பண்ண சொல்லி கொடுத்துட்டு போவாங்க. அதுக்கு பர் டேக்கு இவ்வளோ நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் ஒன் வந்து மெஹந்தி பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸ் ஐடியாஸோட எக்ஸ்பிளைன்டு வீடியோ கீழே இருக்க, கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள்.